ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1 சம்பவ காண்டம். அதில் 11 மன்மதனின் மோகக்கணையும் மகாதேவனும். தொடர்ச்சி. வேதங்களில் பல இடங்களிலும் ஆனந்தமயமானவர் என்று கூறப்பட்டவரும் ஆனந்தத்தையே இருப்பிடமாக கொண்டவரும் ஆனந்தத்தை அறிந்து அஞ்சாத ஞானியுமான உமக்கு நமஸ்காரம். மூன்று வேதங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவரும் மூன்று வேதங்களையும் முகங்களாக கொண்டவரும் மூன்று வேதங்களுக்கு இடையில் வீற்றிருப்பவரும் மூன்று வேதங்களின் சாரமாக இருப்பவருமான உமக்கு நமஸ்காரம். கருணை நிறம் கொண்ட கழுத்தையுடைய உமக்கு நமஸ்காரம். உலகத்தை உண்டாக்கியவரும் லயத்தை அடையச் செய்பவரும் மூவுலகங்களையும் ஆனந்தமயமானதாகச் செய்பவரும் யாவற்றிலும் நிறைந்து நிற்பவரும் சர்வரூபியுமான உமக்கு நமஸ்காரம். முன்பு சத்தாகவே இருந்ததும் இன்றும் தேஜஸே அதன் பிரம்மம் என்றும் புருஷனாகவும் சத்தாகவும் அந்த மகஸ் அதாவது தேஜஸ் என்றும் வேதங்கள் தெரிவிக்கும் பரமேஸ்வரரான உமக்கு நமஸ்காரம். மூன்று காலங்களிலும் அழிவில்லாதவரும் ஞான வடிவினருமான முடிவற்றவரும் பிரம்மம் எனப்படுபவரும் ருதம் சதயம் பரபிரம்மமுமாகிய உமக்கு நமஸ்காரம். சித்து அசித்து என்ற உலகமனைத்தும் எவருக்கும் உடலாக விளங்குகிறதோ அந்த உலகத்தை தன் அதிகாரத்திற்கு உட்படுத்தியவரும் உலகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பதியும் உலகங்களின் மகாபிரபுவுமான உமக்கு நமஸ்காரம். கல்யாண குணங்கள் நிரம்பியவரும் பரமாத்மாவும் சகல ஜீவராசிகளின் இருதயத்திலும் வாசம் செய்பவரும் அளவிற்கு அடங்காத அருமை பெருமைகள் நிறைந்தவருமான உமக்கு நமஸ்காரம்.
தேவரே, கடல் போல் தோற்றமளிக்கும் உம்மிடம் தேவர்களும் அசுரர்களுமாக நிரம்பியுள்ள நாங்கள் திவலைகளுக்குச் சமமாகவே இருக்கிறோம். எங்கள் அனைவரையும் தாங்கள்தான் எச்சமயத்திலும் காத்தருள வேண்டும் நாதரே. தங்களுடைய பிரசாதம் எங்களுக்கு என்றும் கிடைத்து வர வேண்டும் என்று தேவர்கள் பலவாறாகவும் வணங்கித் துதித்தார்கள். அப்போது அந்தப்புரத்தில் இருந்த சிவபெருமான் தமக்கு அருகில் வந்து நின்ற நந்திதேவரை நோக்கி, நந்திகேஸ்வரா, இதென்ன கூச்சல்? இப்படி கூச்சல் போடுபவர்கள் யார்? எதற்காக இப்படி கூச்சல் போடுகிறார்கள் என்று வினவினார். நந்திதேவர் சிவபெருமானை சிரம் தாழ்த்தி வணங்கிவிட்டு, பகவானே, விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் கொடிய அசுரர்களால் துன்பத்திற்கு ஆளாகி அண்டினவர்களை ஆதரிக்கும் மகாபிரபுவான தங்களை நாடி தஞ்சமடைந்திருக்கிறார்கள். உலகத்திற்கு தலைவரான தங்களை தரிசனம் செய்ய விரும்பி நீண்ட காலமாக அவர்கள் வணங்கி நிற்கிறார்கள் என்று கூறினார். அவர்களை உள்ளே வர அனுமதித்து விடு என்று பரமேஸ்வரன் கூறினார். சிலாத முனிவரின் மைந்தரான நந்திதேவர் விரைந்து வெளியே சென்று அங்கு நின்ற தேவர்களை ஈஸ்வரனின் முன்னிலையில் அதி விரைவில் அழைத்து வந்து விட்டார். தேவர்கள் அனைவரும் பக்தி நிரம்பிய நெஞ்சோடு விரைவில் மகாதேவனை நமஸ்கரித்து எழுந்தார்கள். அவர்களை பரமேஸ்வரன் நோக்கி, உங்களுடைய துதியால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். நீங்கள் என்னை பக்தி சிரத்தையுடன் வணங்கி துதித்த இந்த ஸ்தோத்திரங்களை எவனொருவன் ஒரு தடவையாவது படிக்கிறானோ அவன் தான் செய்திருக்கும் பாவ தீவினைகளிலிருந்தும் விடுபட்டு கிடைத்தற்கரிய பொருட்களையும் எளிதில் அடைவார்கள். மகப்பேறை அடைய விரும்புபவன் குழந்தை செல்வத்தையும், கன்னிகையை அடைய விரும்புபவன் அழகு மிகுந்த கன்னிகையையும் அடைவானாக. பசுக்களை விரும்புகிறவன் பசுக்களையும், வித்தையை விரும்புபவன் வித்தையையும் அடைவான். ஸ்வர்க்கத்தை அடைய விரும்புபவன் ஸ்வர்க்கத்தையும் மோட்சத்தை அடைய விரும்புகிறவன் மோட்சத்தையும் அடைவான். பெரும் பாவ பாதகங்களை செய்தவர்களும் பரிசுத்தர்களாவார்கள். சுருக்கமாகச் சொல்லப் போனால் அத்தகையோர்கள் கூட எனக்கு பிரியமுள்ளவர்களாக ஆகி விடுவார்கள். இதில் சிறிதும் சந்தேகமே கிடையாது என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரனின் அந்த சொல்லமுதத்தை உண்டு மகிழ்ந்து பூரண மலர்ச்சியடைந்து செந்தாமரை மலர்களைப் போன்ற முக காந்தியை பெற்று உலக நாயகரான பரமேஸ்வரனை மீண்டும் நமஸ்கரித்தார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.